Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா டோரிமான் நோபிட்டா இந்த ரெண்டு கேரக்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், இந்த கேரக்டரை நீங்கள் ரொம்ப விரும்பி பார்ப்பீங்க. சின்ன வயசுல உங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். இதோட வரலாறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாப்பாமா, ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? இப்போ எப்படின்னா, நோபிட்டா வந்து ஒரு பையன். அவன் வந்து ரொம்ப சோம்பேறி. அவன் வந்து எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பான். தூங்குறதே தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நைட்டு வந்து அவன் சீக்கிரமாகவும் தூங்கிடுறான். ஆனால் காலையில் எந்திரிக்கும் போது லேட்டாக எந்திரிக்கிறான். அவன் ஸ்கூலுக்கு போக வேண்டிய நேரம் என்னன்னா எட்டு மணி. அவன் எத்தனை மணிக்கு போயிருக்கானா பன்னெண்டு மணி மத்தியானம். அவங்க அம்மா போட்டு எழுப்பி எழுப்பின்ட்டு எழுப்பியிருக்காங்க. மத்தியானம் தான் போயிருக்கான். அதனால நிறைய பனிஷ்மெண்ட்லாம் கிடச்சிருக்கு. அவன் ஸ்கூலுக்கு போகும்போது எப்பவுமே ஒரு நாய் வந்து அவனை குலைக்கும். அவன் வந்து நாய்க்கு பயப்படுவான், ஓடிடுவான். அவன் வந்து அஞ்சாம் அஞ்சாம் வகுப்பு படிக்கிறான். அவன் வயசு வந்து பத்து. அவன் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு வேகமாக பதட்டத்தோட ஓடி போவான். பதட்டத்தோட வேகமாக எழுதுவான் பரீட்சையை. சும்மா கீச்சா கீச்சம் போடுறதுனால அவனோட டெஸ்ட்ல வந்து டெய்லியும் முட்டை மார்க் தான் வாங்குவான். அவங்க சார்ட்டு நல்லா அடி வாங்குவான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாட்டையும் நிறைய வைத்திட்டு வாங்குவான். அதனாலே அவனுக்கு ஒரு நோய் வந்துட்டு ரூம்ல இருந்து தனக்குத்தானே பேசிட்டு இருக்கான், சிரிக்கான். எப்படின்ட்டு ஒருத்தருக்குமே தெரியலை. அந்த அவங்க அம்மா அப்பா வந்து அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போவையும் டாக்டர் சொல்லியிருக்காங்க, இந்த வியாதியை எப்படியா தடுத்து நிறுத்தி ஆகணும். இவனே ஒரு கேரக்டர் உருவாக்கி அது கூட பேசிக்கிட்டு இருக்கிறான், நண்பனா கூட ஆயிருக்கான் அப்படின்னு சொல்லையும் அவங்க அம்மா அப்பா டாக்டர் எல்லாரும் முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு கேரக்டர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் நம்பலை. எப்படியாவது நம்ப வச்சு அவனோண்டு நோபிட்டாவை நம்ப வச்சிருக்காங்க. அது தெரிஞ்ச உடனே உங்க அப்பாவோட துப்பாக்கி எடுத்து அவனை நெத்தியில வச்சு சுட்டி கொன்னுட்டான். அவங்க அம்மா அப்பா எல்லாரும் அலறி இடிச்சு அழுதாங்க. எல்லாரும் நீங்களும் நல்லா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி காட்டணும், அப்படின்னாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு இந்த கார்ட்டூன் டைரக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த கார்ட்டூனை உருவாக்கும் போது சீசன் ஒன் அது காமிக் புக்காக போட்டிருக்காங்க. அது ஓடவே இல்லை, தூரத்துக்கு போட்டாங்க. அதோட சீசன் டூ வந்திருக்கு. அதை எல்லாரும் விரும்பி ஆர்வமாக பார்த்துருக்காங்க. எல்லாருக்கும் பிடிச்சு போச்சு அந்த காமிக் புக் வந்து. அதை வந்து காமிக் புக்கை நிறைய பேர் வாங்குறாங்க. இது பிடிச்சிருக்கு, இதை எதுக்கு நம்ம வந்து கார்ட்டூனாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சு ஒரு கார்ட்டூனாக ரெடி பண்ணாங்க. ரெண்டாயிரத்துக்கும் மேலான கார்ட்டூன்ஸ் ரிலீஸ் ஆச்சு. எல்லாரும் நல்லா பார்த்தாங்க. பயங்கரமான மூவிஸ், அதுக்கப்புறம் காமெடியானது, இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மூவிஸ்லாம் வந்தது. எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. அதையே ஒரு பொழுதுபோக்காக்கி பார்த்தாங்க. கடைசி பெஞ்சி, செகண்ட் பெஞ்சி அப்படின்னு நிறைய இருக்கு. அதில் கடைசி பெஞ்சு வந்து ஃபஸ்ட்டு மார்க் வாங்கி சரித்திரமே இல்லைன்னு சொல்லுதாங்க. ஆனால் பாதி பேர் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கி அவங்க அம்மா அப்பாவுக்கு பெருமை செலுத்துறாங்க. அதே மாதிரி நீங்களும் நல்லா படித்து உங்கள் அம்மா அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி ஃபஸ்ட்டு பெஞ்சில் வந்து உட்காந்து டீச்சர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும். அதான் என்னோட ஆசை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க.